மீனராசி மற்றும் மீன லக்னம். காலபுருஷனுக்கு 12வது வீடு guru பகவானுடைய மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. இன்னைக்கு இந்த ராசியோட நிலைமை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா இருந்த சிறப்பா இருந்த, ஆனா இன்னைக்கு யாருக்கிட்டையுமே எதுவுமே பேசவே முடியல. ரொம்பவே கெத்தான நபர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்கு அதையும் விட்டு கொடுக்காத நபர்கள், கடுமையாக முயற்சி. இன்னைக்கு அந்த முயற்சி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தந்த முயற்சியில தனக்கு பண்ணியிருந்தா வாழ்க்கையில எவ்வளவோ சக்சஸ் ஆயிருப்பேன். இப்படி அடுத்தவங்களுக்கு முயற்சி பண்ணியே அதன் மூலியமாக எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்னைக்கு நான் இருக்க நிலைமைக்கு நான் தான் காரணம், எனக்கு தெரியுது. இருந்தாலும் இதுல இருந்தெல்லாம் வெளியே வர முடியல. கூட இருக்கிறவங்களுக்காகவே உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சக்கூடிய மீனராசி மற்றும் மீனலக்னம். இன்னைக்கெல்லாம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு இடத்துல இருக்காங்க. ஆனா என்னைய ஏத்தி விட்ட ஏணி மாதிரி தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு தாங்க நான் பொருளாதார உதவி மற்றவங்க கிட்ட கேட்கறதுக்கு போனா யார் நீ அப்படின்னு கேட்குறாங்க. என்னை அந்த அளவுக்கு அவாய்ட் பண்றாங்க. ராசியில வந்து பாத்தீங்கன்னா ராகு வரும்போதே ஒரு பெரிய அடி, ஒரு ஆணி அடிச்சிருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், அடிச்சிருக்காரு. இந்த 1.5 வருஷமா நீங்க உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பாடங்கள் ஏராளம். டெய்லி டெய்லி ஒரு பாடங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு ராகு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ராகு வந்து பாத்தீங்கன்னா எல்லையோட முடிவு 0 டிகிரிக்கு வந்துட்டாரு. சனீஸ்வர பகவான் உள்ள 4 டிகிரியில் என்ட்ரி ஆயிருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ, இதுக்கு பின்னாடி எப்படி இருந்தோமோ, ஆனா மொத்தம் இந்த 2.5 வருஷம் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமான காலமாக இருக்க போகுது அப்படிங்கிறத மன ரீதியான ஹோப்பு வந்து பாத்தீங்கன்னா இழக்கிறது. இவங்க தான் எனக்கு வேணும்னு நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா அவங்களால எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. ஏன்பா நீங்களா என்னை ஏன்பா இப்படி எல்லாம் பண்ணிட்டீங்க, உங்களுக்காக நான் என்னதெல்லாம் பண்ணியிருக்கேன் வாழ்க்கையில, இதுதான் உங்களுக்கு முக்கியமா அப்படின்னு கேட்குற மாதிரி நிறைய பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய மீனராசி. நிறைய உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த தைரியம் தன்னம்பிக்கை இன்னைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. ஒரு விஷயங்கள் அடுத்தவங்க உங்களுக்கு சொல்றது, அடுத்தவங்க உங்களுக்கு செய்யறது, இது மாதிரி தான் போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே தைரியமா எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து கொண்டு போகக்கூடிய நபர்கள் இன்னைக்கு யாராவது ஒரு ஹெல்ப்பை கேட்டுட்டு கையேந்தி கை கட்டி நிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இன்னைக்கு இருந்தாலுமே guru பகவான் பாருங்க, ராசிக்கு 3ஆம் இடம் முயற்சி, 1000 முயற்சி பண்றேன், அதுல வந்து 1 தான் ஜெயிக்குது, 2 தான் ஜெயிக்குது அப்படின்னு தைரியமா சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் பலன்கள் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்க. இன்னைக்கு பாருங்க, நம்ம பேசும்போது புதன் நீசமா இருக்காரு, சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அங்க பலமா இருக்காரு, புதன் 2ஆம் இடத்தோட சம்பந்தப்படுறாரு, சூரியன் 6ஆம் அதிபதி 2ல இருக்காரு. கடன் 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 மேல ஒரு பக்கம் ஓடிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இந்த கடனை அடைக்கிறதுக்கு போராடவே முடியவே இல்லை. ஜான் ஏறுனா மொனம் சறுக்குது. யாரு பிடிக்கிறதோ அவங்கள வந்து பாத்தீங்கன்னா பறிச்சு வச்சுக்குவார். ராகுவா இருந்தாலும் சரி, சனீஸ்வர பகவான் இருந்தாலும் சரி, யாரு நமக்கு பிடிக்குதோ, யாரு நமக்கு உலகமா நினைக்கிறாங்களோ அவங்கள நம்ம கிட்ட இருந்து விலக்கி வைப்பாரு, விலக்கி வச்சு பார்ப்பாரு. அப்போ இத்தனை நாளா எந்த பிரச்சனையும் இல்லாத உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாரு உங்களுக்கு முக்கியம்னு நீங்க ஓடி இருந்தீங்களோ அவங்க எல்லாருமே இன்னைக்கு உங்களை என்ன வேலை செய்யற அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது போது மீனராசி மற்றும் மீன லக்னத்துக்கு 7ல கேது இருந்தாருங்க. நான் இது வேணும் அப்படின்னு நிக்கிறேன், என் மனைவி வேணும்னு நிக்கிறேன், என் மனைவி நான் வேண்டான்னு நிக்கிறாங்க, அல்லது ஏதோ ஒரு பிரச்சனைகள். பொதுவா குருவோடைய ராசிங்கிறனால யாருமே மத்தவங்க பஞ்சாயத்துக்கு போனா போயிட்டே இரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு யாராவது வந்து எனக்கு பஞ்சாயத்து பண்ணி என்னோட பிரச்சனையை தீர்த்து வைக்க மாட்டாங்களா, என்னால் இதை பண்ண முடியலையே, யாராவது வந்து பேசுங்க பேசுங்க அப்படின்னு பல பேருக்கு நீங்கள் போய் பேசியிருப்பீங்க. சம்பந்தமே இருந்திருக்காது. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் போய் வாழ்க்கையில் உதவி பண்ணி பேசி சமாதானப்படுத்தி ஜெயிக்க வச்சிருப்பீங்க. இன்னைக்கு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு யாருமே வராத ஒரு அனாதையாக இருக்கக்கூடிய ஃபீலிங்கை கொடுப்பாரு. எனக்கு மேலே இனிமேல் யார் இருக்காங்க, எனக்கு இனிமேல் யார் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபீலிங்ஸை ஏற்படுத்தியிருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். இது வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கடுமையாக பாதிப்படுத்திருக்கு. அதே போல் திருமண உறவுலையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே யார் பிடிக்குதோ அவர் கையில் பிடிச்சி எடுத்து வச்சுட்டு போயிடுவார். அதனால என்ன விஷயங்கள் வேணுமோ அதை நோக்கி ஓடுறீங்களோ அதை வந்து கொடுக்காம அதை நம்மளை வந்து அழுக வச்சு வேடிக்கை பார்க்கறதா ராகு பகவானுடையும் சனீஸ்வர பகவானுடைய வேலை. இதை தவிர்த்து நம்ம வீடு கட்டுவோமா இடம் வாங்குவோம்னா இந்த ஏழரை சனி வேற எந்த ஒரு பாதிப்பையும் பண்ணாதுங்க. மன ரீதியான குழப்பங்களையும் தடுமாற்றங்களையும் கடன் ரீதியான பிரச்சனைகளும் தான் அதிகபட்சமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன் இன்னைக்கு கடனை பத்தி பேசுறோம்னா, ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 2ல உச்சமா இருக்காரு. வாங்கினவன் உங்களை துச்சமா நினைச்சு பேசிட்டு இருப்பான். உங்ககிட்டயே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இது முடியல அது முடியலன்னு ஏதாவது ஒரு கதை சொல்லி வாங்கிட்டு போயிடுவாங்க. எப்பவுமே ராகு கேது சம்மந்தப்படும் போது யாராவது ஒருத்தர் புது ஸ்கிரிப்டை வச்சு நம்ம கிட்ட பணம் கடன் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதை நம்மளும் கொடுக்கக்கூடாதுன்னு தான் நினைப்போம், ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் இருந்தாலுமே பாக்கெட்லேருந்து நம்மளே பணம் எடுத்து கொடுத்துற மாதிரி அந்த அளவுக்கு கதையை சொல்லி பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த மீனராசியை பொறுத்தவரை அவ்வளோ தூரம் ரொம்ப வியாக்கியானமாவோ விவரமோ பேச மாட்டாங்க. பணத்தை அப்படியே எடுத்து கையில கொடுத்துருவாங்க. இந்த பணத்தை வாங்கிட்டு போயிட்டு இன்னைக்கு அவன் நீங்க நடந்து போயிட்டு இருந்தாலும் அவன் வண்டியில போயிட்டு அப்படியா அவங்க பணத்தை மெதுவாக தரேன் அப்படின்னு கேஷுவலாக கூலாக சொல்லிட்டு போவாங்க. அதனால உங்களால எதுவுமே பாதிப்பு ஒண்ணுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்கள பண்ண முடியாம இருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்ககிட்ட பணம் வாங்கினவங்க உங்களை தைரியமா வந்து மிரட்டி எப்ப பணம் தருவீங்க தாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய புஷ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மீனராசி மற்றும் மீன லக்னத்துல கொஞ்சம் கொஞ்சமா இருந்ததுங்க. இந்த ஏழரை சனி டக்குன்னு அப்படியே பிடிச்சிருச்சுங்க அப்படின்னு. எப்பவுமே கோச்சாரமும் சரி தசாபுத்தியும் சேர்ந்து இணையும் போது அப்படியே நம்ம கழுத்தை நெரிக்கிறத நம்ம நிச்சயமா பார்க்கலாம். அது வரையும் நம்மளை எந்த பிரச்சனையுமே பண்ணாது, அப்படியே லைட்டா கொண்டு போயிட்டு இருக்கும். என்னைக்கு நமக்கு நேரம் சரியில்லாம வருதோ அன்னைக்கு டக்குன்னு ஒரு இழுத்து பிடிச்ச மாதிரி அந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துல இருந்து அதுல இருந்து மீண்டு வெளியே வர முடியல அப்படின்னு சொல்ற மாதிரியான காம்பினேஷனை கொடுக்கும். இந்த நேரத்துல guru பகவான் மற்றும் சனீஸ்வர பகவானுடைய கேந்திர பலன்கள் உங்க எல்லாருக்குமே தெரியும். guru வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் வீட்டுக்கு போக போறாரு. சனீஸ்வர பகவான் அவருக்கு கேந்திர பலம். குருக்கு சனி வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் அதிபதியோட சம்பந்தப்பட போறாரு. இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை மீனராசி மற்றும் மீன லக்னம் சந்திக்க போறீங்க, வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய ஒரு ஒளி காத்துட்டு இருக்குதா, எங்களுக்கு வந்து ஒளிமயமான எதிர்காலம் காத்துட்டு இருக்கா, இன்னைக்கெல்லாம் தான் வேலையை நினைச்சு தொழில் நினைச்சு ரொம்ப கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்கீங்க, இப்படியெல்லாம் இப்படி சீக்கிரம் வந்தா இப்படி சம்பாரிச்சுட்டு போயிட்டான், என் கண்ணு முன்னாடி வளர்ந்தா சம்பாரிச்சுட்டு போயிட்டான், நான் இன்னும் அதே இடத்துல ஏத்தி விட்ட ஏணி மாதிரி இருக்கேன், என்னால அந்த மாதிரி பண்ணவே முடியல, இதுக்கு அவங்கள விட நல்லா எனக்கு தொழில் தெரியும், தொழில் திறமை தெரியும், தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிடுறதுக்கு தெரியுது, ஏன் நான் வாழ்க்கையில சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கும்போது இந்த ராகுடைய பெயர்ச்சி கோச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா பெருசாக சப்போர்ட் பண்ணல. அதே போல் சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சியுமே வந்து லாபம் அப்படின்னு நினச்சி எடுக்கும்போது ஒரு விஷயம் எடுக்கும்போது அது நஷ்டம் அப்படின்னு கொண்டு போய் விடுற மாதிரியான சூழ்நிலைகளை கொடுத்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த குரு சனி கேந்திர பலன்கள், குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்க போறாரு. எவன் பேசுனா என்ன பேசாட்டி என்ன, இனி தொழில் ஓட போகுதா? எஸ், நிச்சயமாக ஓட போகுது. தொழில் சார்ந்த விஷயத்துல, வேலை சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே படிப்படியாக விலகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகுது. தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், செயல்திறன், வேகம், விவேகம், வெற்றி, இது எல்லாமே இனி உங்க காலடியில கிடக்க போகுது. எந்த ஒரு விஷயத்தையுமே அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க தனுசு லக்னமா இருக்கட்டும், மீன ராசியா இருக்கட்டும், அல்லது மீன ராசி தனுசு லக்னம், இந்த ரெண்டு காம்பினேஷன் வரும்போது ரெண்டையுமே குரு வந்து பாத்தீங்கன்னா ராசியையும் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தொழில் ஸ்தானத்தையும் பார்ப்பார், ராசியும் பார்ப்பார். இப்ப இழந்த தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் இது எல்லாத்துலேயுமே ஜெயிச்சு வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். 1000 கஷ்டங்கள் ஏழரை சனி இருந்தாலுமே இந்த ஏழரை சனி வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி மற்றும் மீன லக்னத்திற்கு ராகு அளவுக்கு ஒரு கெடுமையான பலன்களை கொடுக்கவே கொடுக்காது. ஆல்ரெடி ஒரு ஒரு கிரகமா நகர்ந்து போயிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்களை எடுத்து அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போறதுக்கு முன்னாடி வழியே இல்லை. எந்த ஒரு விஷயமே எனக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சாதானேங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். எனக்கு வாய்ப்பே கிடைக்கலைங்க, வாய்ப்பு கிடைச்சா நான் தக்க வச்சுக்கிறேன். இதுக்கு முன்னாடி கிடைச்சதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். ஆனால் நீங்கள் அசால்ட்டாக அதை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றுறதுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நான் கௌரவம் பிடிச்சுவேன், நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாய்ப்புகளை தட்டுட்டு இருக்கீங்க. எப்பவுமே மீனராசி மற்றும் மீன லக்னத்தை பொறுத்தவரையும் யார் கை கட்டி நிற்காலுமே பிடிக்கவே பிடிக்காது. அவங்க கை கட்டி அதிகாரம் பண்ணனா போயிட்டே இரு, எனக்கு இது வேண்டாம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா குருவோட ராசிங்கிறனால கௌரவம் ரொம்ப அதிகமாக, கௌரவம் எனக்கு ரொம்ப முக்கியம், நீங்கள்லாம் வந்து எனக்கு எதுவுமே பேசிகிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுவீங்க. அதனாலே வாழ்க்கையில பல சந்தர்ப்பத்தை விட்டுருக்கீங்களா? இனி வரக்கூடிய காலங்கள் அது எல்லாமே விட்டுட்டு நினைச்சு வருத்தப்பட்டு இருந்த காலம் போய் இனி சந்தர்ப்பத்தை வந்து தக்க சமயத்துல பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. குரு 4ஆம் இடத்துல இருக்கிறார். வாடகை வீட்டுல என்னால இருக்கவே முடியல, தொடர்ந்து பிரச்சனைகளாயிட்டே இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகுமா? நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படி வாடகை வீட்டுல இருக்கிறனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்களால எங்களுடைய சௌரியத்துக்கு இருக்கவே முடியல அப்படின்னு நான் இஎம்ஐ போட்டு வாங்கலான் இருக்கேன், இல்லை புது வீடு வாங்கலான் இருக்கேன். நான் இடம் வாங்க போனாலும் கூட பாத்தீங்கன்னா இந்த நேரம் ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இருக்கிறனால எனக்கு தர மாட்டேங்கிறாங்க, நான் கேட்ட விலையை விட கம்மியாக வேற ஒருத்தர் கொடுத்துட்டு போயிடுறாங்க, இது என்னடா இது அநியாயமா இருக்கு அப்படின்னு கேட்குற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நடந்திருக்கு. இனி அதெல்லாமே மாறப்போகுது. நீங்க விருப்பப்பட்ட மாதிரி இடம், வீடு சம்பந்தப்பட்ட மனைகள் வாங்குவதற்கு இந்த கோச்சாரம் உங்களுக்கு நல்லாவே ஒரு யோகமான நேரமாக சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதே போல ஏழரை சனியை நினைச்சு பயப்பட தேவையில்லை. இந்த சனீஸ்வர பகவான் ராசிக்கு 11ஆம் அதிபதியா இருக்கிறனால ஒரு விஷயங்கள் கெட்டது நடக்கும்போது அதுக்கு இணையான நல்லதையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆக மொத்தம் இந்த மீனராசி மற்றும் மீன லக்னத்தை பொறுத்தவரை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்புகள் இருந்தாலுமே தொழில் ஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானாதிபதியும் நல்லா இருக்கிறதுனால இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு வளர்ச்சியை தவிர்த்து ஒரு வீழ்ச்சியை நோக்கி போகவே போகாது அப்படிங்கிறதுல தைரியமா தன்னம்பிக்கையா சொல்லலாம். இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்ப நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமா கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.